அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஏப்ரல் மாதம் ஆரம்பம் ஆன முதல் நாளில் இருந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஏப்ரல் மாதத்தினுடைய மைத்ரேய முகூர்த்தம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து நாம் என்றைய தினம் நட்சத்திரம் வருது, எந்த நேரத்தில் லக்னம் வருது, இது எல்லாத்தையும் சரிவர பார்த்து தான் வந்து நாம் சொல்லணும். அதனால தான் வந்து நேற்றைய தினம் உங்களுக்கு கொடுக்க முடியல. அதாவது நாம் வந்து அந்த குறிப்பிட்ட லக்னத்தில் செய்யும் போது மட்டும்தான் நமக்கு அது சரியாக இருக்கும். நான் வந்து கூகுளில் பார்த்து அது அப்படியே வந்து சொல்வது கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, கூகுளில் எல்லாம் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ கூகுளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வியாதி வந்தது அப்படின்னா அதற்கு ஒரு மாத்திரை வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆனால் டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது, அதற்கே உண்டான அந்த ஸ்பெஷலிஸ்ட் அல்லது டாக்டர்கிட்ட போயிட்டு நாம் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் நாம் போடணும், நமக்கு நாமே போக போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் கூகுளில் வந்து எல்லாமே இருக்கும். ஆனால் அது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நாம் சரி பார்த்துக்கணும். ஏன்னா இந்த அதாவது இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து காலம், நேரம், நட்சத்திரம் எல்லாத்தையும் வந்து பார்த்து தான் நாம் வந்து சொல்லணுமே தவிர கூகுளில் இருப்பதை அப்படியே நாம் பார்த்து சொல்லும்போது தவறு ஏற்படும். அதனால தான் வந்து நானே கணிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதம் வந்து நமக்கு இரண்டு மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. அதாவது இந்த மைத்ரேய முகூர்த்தம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் மூன்று வரும், ஒவ்வொரு மாதத்தில் ரெண்டு வரும். போன மாதம் மார்ச் மாதம் நமக்கு மூன்று வந்தது. இந்த ஏப்ரல் மாதம் வந்து நமக்கு ரெண்டு வந்து வந்திருக்கு. அதாவது அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம் சேர்வது ஒரு மைத்ரேய முகூர்த்தமாகவும், அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னம் சேர்வது இன்னொரு மைத்ரேய முகூர்த்தமாகவும் குறிக்கப்படுகின்றது. பழசாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கவர் வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை போட்டு நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு உங்ககிட்ட பணம் இருந்தது அப்படின்னா நேரடியாக அந்த நேரத்தில் கொண்டு போய் கொடுக்கலாம். உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னா அவருக்காக நீங்கள் வந்து ஒரு கவர் எழுதி அவருடைய பெயர், எந்த டேட்டில் எவ்வளவு அமௌண்ட் வாங்கினீங்க அப்படின்றத எழுதி பணத்தை வந்து நீங்கள் அதில் ஒரு குறைந்தது ஒரு நூற்றி ஒரு ரூபாய் போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா ஐம்பத்தி ஒரு ரூபாயாவது போட்டு வைங்க. அப்படி நீங்கள் போட்டு வைக்கக்கூடிய அந்த பணம் அந்த நபருக்கு நீங்கள் கடனை திருப்பி தரும்போது இதையும் சேர்த்து தான் கொடுக்க வேண்டும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் செய்யலாம். வெளிநாட்டில் இருப்பவர்கள் நீங்கள் வந்து இப்போ இந்தியாவில் சொல்கிற நேரத்தை நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்துக்கு வந்து செய்யுங்க. இந்தியாவில் எந்த நேரம் சொல்கிறனோ அதை அப்படியே உங்களுடைய நாட்டினுடைய நேரத்துக்கு நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா நம்முடைய சேனலில் ஸ்ரீலங்கா, ஜெர்மனி, சிங்கப்பூர், மலேசியா இந்த நான்கு நாடுகளில் இருந்து நிறைய சகோதரிகள் தொடர்ந்து பார்க்குறாங்க, அவர்களுக்காகத்தான். அதனால் இந்த நேரத்தை உங்கள் நாட்டு நேரம் எப்போ வருதோ அப்போ வந்து நீங்கள் செய்யுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த நபர்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அந்த நபர்கிட்ட டைரெக்டாக கொண்டு போய் கொடுக்கலாம். அல்லது பணம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கவர் எழுதி அதுக்குள்ளே பணத்தை போட்டுட்டு சுவாமிக்கிட்ட வேண்டிட்டு குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், அடுத்து உங்களுடைய முன்னோர்கள் இவர்களை வேண்டி சீக்கிரமாக கடன் அடையணும்னு சொல்லிட்டு பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு பணத்தை போட்டு சுவாமி குட்டியே நீங்கள் வச்சுடுங்க. அல்லது ஏதாவது ஒரு சேஃபான பிளேஸில் வந்து வையுங்க. இதன் மூலமாக சீக்கிரமாக கடன் அடையும். இப்போது இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்திங்கன்னா பத்தாம் தேதியன்று புதன்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், மேஷ லக்னம். மேஷ லக்னம் வந்து ஏழு பதினாறுக்கு முடிந்து விடுகின்றது. ஆறு பதினான்குல இருந்து காலையில், அதாவது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி ஆறு பதினாறுக்கு ஆரம்பமாகி ஏழு பதினாறுக்கு வந்து நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தமானது இருக்குது. இந்த நேரத்தில் நாம் பணத்தை வந்து எடுத்து வைக்கணும். இந்த நேரம்தான் சரியான மைத்ரேய முகூர்த்தம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம், மாலையில் வந்து எட்டு பத்து பிஎம்மில் இருந்து பத்து இருபத்தி ஒன்பது பிஎம் இந்த நேரம்தான் நமக்கு இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம். இந்த இரண்டு நேரங்களிலேயும் நாம் பணத்தை எடுத்து வைக்கும்போது சீக்கிரமாக கடன்கள் என்பது அடையும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த நேரத்தில் எடுத்து வை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலையில் எட்டு முப்பத்தி நான்கு முதல் ஏப்ரல் பத்தாம் தேதி காலை ஏழு பதினாறு வரை அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. ஆனால் மேஷ லக்னமாகப்பட்டது நமக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி காலையில் ஆறு பதினான்குக்கு தான் நமக்கு வந்து லக்னம் ஆரம்பமாகுது. முடிகின்ற லக்னம் வந்து நமக்கு ஏழு பதினாறுக்கே நமக்கு நட்சத்திரம் முடிந்து போகுது. அதனால் நட்சத்திரமும் லக்னமும் சேருகின்ற நேரம் அப்படின்றதுனால இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா வீடியோ அப்லோட் ஆன பிறகு நிறைய பேர் வந்து கூகுளில் செவ்வாய்க்கிழமை போட்டிருக்கு, இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் எங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சொல்லியிருக்கிறாங்க, திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா புதன்கிழமையா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய கேட்பாங்க. அதனால தான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நட்சத்திரம் ஆரம்பம் ஆனாலும் லக்னம் நமக்கு கணக்கு, லக்னம் தான் நமக்கு முகூர்த்த கணக்கு, நட்சத்திரம் கணக்கு கிடையாது. அதாவது நட்சத்திரம் கணக்கு கிடையாது அப்படின்னா நட்சத்திரத்தில் லக்னமாகப்பட்டது நமக்கு அமைய வேண்டும். முகூர்த்தத்தை நிர்ணயம் செய்வது லக்னம்தான். அந்த நட்சத்திரத்தில் வருகின்ற லக்னம், அந்த லக்னமாகப்பட்டது நமக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி தான் அந்த லக்னமாகப்பட்டது அமைகின்றது. லக்னம் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாலும் நட்சத்திரம் முடிந்து போது பத்தாம் தேதி ஏழு பதினாறுக்கு. அதனால் லக்னமும் நட்சத்திரமும் சேருகின்ற நேரம்தான் நமக்கு வந்து மைத்ரேய முகூர்த்தமாக குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வந்து நமக்கு லக்னம் முக்கியம். நட்சத்திரம் என்பது நமக்கு வந்து ஒரு நாள் முழுவதும் இருக்கும். லக்னமாகப்பட்டது ஒன்றரை மணி நேரம்தான் நமக்கு இருக்கும். அதனால் அந்த லக்னத்தை தான் நாம் வந்து இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஏழு பதினாறுக்கு வந்து நமக்கு நட்சத்திரமே முடிந்து போகுது அப்படின்றதுனால அந்த லக்னமும் அதோடு நாம் வந்து கணக்கு பண்ணி ஏழு பதினாறுக்குள்ளே நாம் மைத்ரேய முகூர்த்தத்தை பண்ணினோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் வந்து வந்து சேரும். அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் குழப்பிக்கொள்ளாமல் இந்த நேரத்தில் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள் அடையும். இந்த மாதிரி மைத்ரேய முகூர்த்தம் செய்து எத்தனை பேருக்கு கடன்கள் அடையப்பட்டுள்ளது அப்படின்றத நீங்களும் உங்களுடைய மனசும் வந்து நினைக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவர்களுக்கு அது ஒரு உங்களுடைய கமெண்ட் ஆகப்பட்டது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பார்ப்பவர்களுக்கு வந்து இத்தனை பேர் வந்து செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னும் தோணும். அதனால் எழுதுங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.